Kargil வெற்றி நாள், கார்கில் விக்டரி டே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா கார்கில் வெற்றி தினமாக நம்ம கொண்டாடுறோம். இது வந்து கார்கில் விக்டரி டே அப்படின்னு சொல்கிறாங்க. கார்கில் விஜய் திவாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பாகிஸ்தான்ல இருந்து அவங்களுடைய நாட்டு ராணுவ வீரர்களும் தீவிரவாதிகளும் உள்ள நுழைஞ்சாங்க. அந்த நேரத்தில் வந்து மே அஞ்சாம் தேதி உள்ள ஊடுருவிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆப்ரேஷன் விஜய் அப்படின்ற ஒரு பேரில் இந்திய ராணுவம் வந்து அதை வந்து எதிர்த்து போராடினாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ராணுவ வீரர்கள் வந்து இதில் வந்து வீர மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூறு ராணுவ வீரர்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடலில் கையோ காலோ அடிபட்டு அவங்களுக்கு வந்து சில பகுதிகள் வந்து வேலை செய்யல, சில பகுதிகள் அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போர் வந்து மிக தீவிரமாக இந்தியா வந்து எதிர்த்து வெற்றிகரமாக ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம இந்தியன் ஃபிளாக் ஏற்றிட்டோம் அந்த கார்கில் இடத்துல. ஸோ எல்லாரையும் நம்ம அனுப்பிட்டு எல்லாரையும் அந்த போரில் வின் பண்ணி இருபத்தி ஆறாம் தேதி முழு பகுதியும் நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்திய ராணுவ வீரர்கள் வந்து கம்ப்ளீட் கண்ட்ரோல் எடுத்த ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து கார்கில் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது, கார்கில் விஜய் திவாஸ். இந்த போர்ல வீர மரணம் அடைந்த அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துவோம், வணங்குகிறோம். இருபத்தைந்தாவது வருஷம் இந்த வருஷம் கார்கில் வெற்றி தினம். Very proud of Indian soldiers and we salute all the soldiers. January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.